நான் தமிழ்ல பேசுறதுக்கு ட்ரை பண்றேன். ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சிடுங்க. முதல் ஃபர்ஸ்டே சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இங்க இருக்கிற எல்லா பெரிய டிரெக்டர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ் ராஜு சருக்காக, எங்க எ- எங்களோட சினிமாக்காக வந்து அஹ் நீங்க இங்க வந்து பேசினது, சினிமா பா அஹ் பார்த்து அதை பத்தி பேசினது அண்ட் என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசினது, I don't know, I I think Bala sir பேசும்போது எனக்கு அழுகே வந்துச்சு. அஹ் என்ன, I am very grateful. Thank you sir, it means a lot. You have no idea. எனக்கு எப்பவுமே தமிழ் ஒரு ஆஸ் அ லாங்குவேஜ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I think அந்த interest, I think it transformed, and then when நான் இங்க வரும்போது அந்த இன்ட்ரெஸ்ட்ல இருந்து நான் அஹ், கத்துக்கிறதுக்கு இப்போ ஆரம்பிச்சிட்டு ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். So I I am very very grateful. I'm very happy. நீங்க எல்லாருமே இந்த ப்ராடக்ட் பா பார்த்து அதை பத்தி பேசிட்டு இருப்பீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஆனா எனக்கு மட்டும் ரா இன்கிரீடியன்ஸ் மட்டும் தெரியும். எ- எ- இங்க இது ஸ்டார்ட் பண்ணும்போது அஹ், அஹ், ராஜு சருக்கு நான் thank you சொல்லணும். Because sir என் என்னை வந்து மீட் பண்ண வரைக்கும் ஆக்சுவலி அவர் ஒர்க் பத்தி எனக்கு அவர் ஒர்க் தெரியும், ஆனா அது அவர் ஒர்க்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ அவர் ஒரு நாள் அஹ், நான் ஆக்சுவலி ஒரு மந்த்க்கு முன்னாடி அவர் என்ன இந்த மீட் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கால் பண்ணாரு. அப்போ நான் ஒரு கன்னடா படத்துல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ I said, அந்த டேட்ல நான் ஃப்ரீ இல்லைன்னு நான் சொ- சொன்னேன். ஸோ he said, okay, அப்படியா, சரி அஹ், அப்படி சொல்லிட்டு திரும்பி ஒரு மந்த்துக்கு அப்புறம் அஹ், அவர் பெங்களூருக்கு வந் அஹ், வந்துட்டாரு. வந்து அந்த மேனேஜர், மேம், சார் பெங்களூர்ல இருக்காரு, உங்க உங்க- உங்க மீட் பண்ணுவோன்னு சொல் சொல்லிட்டு இருக்காரு, அஹ், என்ன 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 பண்ணுவீங்க அப்படி. So then I I was very scared. ஐயோ, இப்போ என்ன பண்றது? ஓகே, அட்லீஸ்ட் மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லான்னு சொல்லலாம், because எனக்கு தமிழ் வராது. ஸோ த்ரீ பிஹெச்கே அப்போ சைன் பண்ணிட்டு இருந்தேன். நான் நினைச்சேன், ஓகே, அது இன்னும் கொஞ்சம் நாள் அஹ், ஆகுது, ஸோ அப்போ அஹ், க- தமிழ் கத்துக்கிட்டு you know பண்ணலாம், இப்போ வேணாம் அப்படி அப்படி. சார் வந்தாரு, கம்ப்ளீட்டா தமிழ்ல நரேஷன் கொடுத்தாரு. ஆனா நரேஷன் குடு கொடுக்குற before that he started telling, நான் டோபிங்கிற ஒரு படம் பார்த்தேன் சைத்ரா, அது பார்த்து நீங்க தான் இந்த கேரக்டர் பண்ணணும் பண்ணா அஹ் அதுக்காக நான் வந்துட்டு இருக்கேன் அப்படி சொன்னாரு. ஸோ எனக்கு அதுக்கப்புறம் நான் you know அவரை மீட் பண்ணதுக்கு முன்னாடி கூகுள் பண்ணி, ஓ, இந்த படம் இவர் இஸ் ரைட்டரா, இந்த படம் டிரெக்டர் இவரா, இந்த லிரிக்ஸ் இவர் எழு- எழு- எழுதிட்டாரா? So I didn't know. I I I was so happy to know that such a big director came down to narrate this story to me அங்கிறது எனக்கு பெரிய விஷயம் sir. As an artist, it gives me immense pleasure and I am grateful. And நான் சொன்னேன், சார் எனக்கு தமிழ் தெரியாது, நீங்க ஸ்ட்ரைட்டா போய் ஒரு கோவில்பட்டி பொண்ணு பண்ணு பண்ணுவீங்க, எங்க எங்க- என்ன பண்ணணும்னு நீங்க பண்ணுவீங்க சைத்ரா, எனக்கு தெரியும். இது ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சதுல இருந்து ಇಲ್ಲಿ வரைக்கும் அதுதான் ப- அஹ் சொல்லிட்டு இருக்காரு. ஆஹ் அவர் கூட நான் இன்னொரு பர்சனுக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும்னா எங்க சினிமாவோட கோ டைரக்டர் அருண் செல்வபாண்டி சார். இந்த ஆக்சென்ட் இருக்கட்டும், இந்த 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 பொண்ணு மாதிரி அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே நான் எப்பவுமே கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பேன். ஆஹ் இவ- இவர் ரெண்டு பேர் இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணாருன்னா, நான் எனக்கு தமிழ் தெரியாது, ஆனா அவர் எல்லார்கிட்டயும் இந்த எ- எங்க சினிமா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் விஷ்ணு, அஹ் தீபாலி, ஆஹ் அஹ் நாகராஜ், அஹ் பிரவீன் எல்லார்கிட்டயும் அவர் கூட தமிழ்ல பேசணும். என்ன பேசினாலும் பரவாயில்ல, அவர் தமிழ் பேசும்போது யாரும் கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த இந்த மாதிரி ஒரு ஆஹ் இது I think he informed all of them. நான் என்ன பேசினாலும் அவர் கிண்டல் பண்ணல. ஸோ அதனால தான் என்னோட confidence, I think it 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 was it it kept grow growing and I could speak and at least learn. So Pandi சாருக்கு நான் நான் thank you சொல்லணும். எல்லா சீன்ஸ்லயும் அவர் பேஷண்டா எனக்கு அந்த தமிழ்ல டிஸ்கிரைப் பண்ணி நான் அது கன்னடால ரைட் பண்ணி, so I used to do that. So அதுக்கு I I am very very grateful. And of course நான் சசி சார் பத்தி சொல் ஆப்வியஸ்லி சொல்லணும், because he is such a big director, actor, and he's so many things, and mo- on, on top of all of this all of that, he's an amazing human being. Um, எனக்கு எங்கேயும் அது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம், first Tamil experience on a set அங்கிறது எனக்கு ஃபீல் பண்ண விடல. So thank you so much sir, you been extremely kind. And நான் என்ன பண்ணாலும், என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணாலும் சீன்ஸ்ல நீங்க அது you know சேர்ந்து you used to improvise with with me and you used to encourage me. அது I think that has gotten the best out of me, அது சொல்லலாம். I am fortunate to share screen space with Guru sir. I I don't know, I am just I'm very happy. இப்போ இந்த இந்த ஈவெண்ட்ல எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல, நன்றி மட்டும் சொல்ல சொல்ல முடியும். So Shan, I have to speak about Shan. இந்த சினிமாக்கு அந்த சோலே ஷான் சொல்லலாம், because first டைம்ல இருந்து அவர் ஃபர்ஸ்ட் ரீல் பார்க்கும்போதே எனக்கு கால் பண்ணி என்ன பண்ணி பண்ணிருக்கீங்க நீங்க அப்படி சொன்னாரு. So he he was also a confidence booster throughout. So அது எனக்கு you know I I was very happy. So I I have to thank Olympia Films and Ambeth sir. Thank you so much for making me a part of your films. எல்லாரும் சொல்ல மாதிரி உங்களோட அஹ், உங்க- உங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து வெரி டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் வருது. அண்ட் அது I I think I I recently watched D N A D N A also. So everything is so different. So இது கூட I think எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப அஹ், பிடிச்ச போகுது நினைக்கிறேன். So I I really want to thank all of them. Thank you so much. Art director costume designer, எல்லாருக்குமே நன்றி. So before I I say thank you, I have to sing these lines because இது என்னோட யு- யுகபாரதி சார் இருக்காரு. எனக்கு த- தமிழ் தெரியாது, ஆஹ் எ- அந்த- என்ன மீனிங் என்ன தெரியாது. என்ன தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன இவர் ரைட் பண்ணாரு அது. So he they explain the lyrics to me and it's so beautiful, Raju sir. So I have to sing those and then I I end the this thing. எசகாத்த நெஞ்சில நெஞ்சில நீ சுவியேத்த நிறமாச அம்புலி அம்புலியா தினம் பூத்த முத்து நவரத்தினமா தூரல் கொட்டுதம்மா ஆசை கத்திரி போல வெட்டது தூகம் கூச ஆத்தி வைக்கப்படாம எப்படி நானும் பேச ஓ கண்ணல பூந்து பூந்து நான் என்னையும் தேட யாரெங்கிட்டு போன போதும் வானிக்கிற கூட. ஓ கண்ணல பூந்து பூந்து நான் என்னையும் தேட யாரெங்கிட்டு போன போதும் வானிக்கிற கூட. ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே come, please stand with our film. I think we've made one good film, definitely not a bad film, and you're all going to enjoy it. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்திருக்கிற ஆஹ், இந்த படத்துக்கு சம்மந்தப்பட்ட, திரைத்துறைக்கு சம்மந்தப்பட்ட எல்லாருக்கும் வணக்கம். மற்றும் ஆஹ், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் ஆஹ், வணக்கம். ஆம், ஆஹ், அவர் ராஜமுருகன் அவர்களை வந்து குக்குனுடைய ஒரு கேரக்டருக்காக என்னை மீட் பண்ணார். அதான் ஃபஸ்ட் டைம் நான் அவரை மீட் பண்ணேன். அப்போ தான் அவர் அவரை பற்றி எனக்கு கொஞ்சம் தெரியும். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் வந்து வட்டியும் முதலும், ஜிப்சி போன்ற அந்த இதெல்லாம் படிச்சிருக்கிறேன் நான் தொடர்களை. ஆஹ் ஒரு ஒரு ஜேர்னலிசம் தெரிஞ்ச, ஆஹ் அதே நேரத்தில் எழுத்துக்களை பற்றியும் இலக்கியத்தை பற்றியும் நல்ல அறிவு இருக்கிற, இடதுசாரி சிந்தனை உள்ள ஒருவர் சினித்துறை சினிமா துறைக்கு வரும்பொழுது, அதுவும் டைரக்டராக, ரைட்டர் கம் டைரக்டராக வரும்பொழுது, அவருடைய ஆதங்கமும் அக்கறையும் சமூகத்தின் மேலே எப்படி இருக்குமோ அதே வகையில் தான் அவருடைய எழுத்துக்கள் வெளியே வந்துட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் நான் ஜோக்கரில் பார்ட் ஆனது வந்து மிக பெருமையாக நான் நினைக்கிறேன். ஸோ இந்த படத்துலையும் நான் ஒரு நல்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கிறேன். ஆஹ் சசி சார் கூட நடித்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எஸ்பெஷலி சைத்ரா, அவங்கள விட்டுறாதீங்க. தமிழ் சினிமாவுக்கு தேவையான நடிகை அவங்க. அஹ் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கிறாங்க. மற்ற எல்லா கேரக்டர்ஸும் ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாங்க.
ரெண்டாவது, இந்த விழாவின் நாயகனான ஷான் ரோல்டன் அவர்களை பற்றி நிறையா பேசணும். நாங்கள்லாம் நேற்றுக்கு வந்து ஒரு இன்டர்வியூவில் இருந்தபோது தான் நிறையா பேசினோம். அதனால் இப்போ என்ன பேசுறதுன்னு தெரியல. ஸோ எல்லாருடைய பேச்சுக்கள்லேயும் தெரிஞ்சது வந்து ஒரு வாழ்க்கையை வந்து முழுமையாக பார்த்து அதனுடைய சுகதுக்கங்கள் அனுபவித்து அதுலேருந்து ஒரு ஆர்ட் ஃபார்ம் எடுத்து அதில் மெனக்கட்டு ஒரு வேலை செஞ்சு ஒரு தனி நிகர் ஒரு அடையாளமாக இங்கே எல்லோரும் உட்காந்துருக்குறோம். அதுக்கு காரணமே ஒவ்வொருத்தர் மனசில் இருக்கிற ஆதங்கமும் அதோடு கூடிய ஒரு அக்கறையுமாக தான் நான் பார்க்குறேன். ஸோ அதுதான் வந்து ஒரு ஒரு நல்ல சினிமாவை, மக்களுக்கான சினிமாவை எடுக்கிறதுக்கும் அதுக்கு உறுதுணை ஆகிறதுக்கும் உதவுது. ஸோ அந்த வகையில் ஒலிம்பியா பிக்சர்ஸினுடைய ப்ரொடியூசர் அம்பேத்கர் அவர்களுக்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாதிரி படங்களை வந்து கதைகளை கேட்டுட்டு இதில் என்ன கமர்ஷியல் ஐட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதுவும் யோசிக்காமல் ஒரு படத்தை, மக்களுக்கான ஒரு படத்தை, அதுவும் ராஜமுருகன் போன்ற அவருடைய எழுத்துக்களோடு கூடி வர்ற படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறது மிக சிறப்பான விஷயம். இந்த மாதிரி படங்கள் வந்து நிறைய வெளியே வரணும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஷோகேஸில் எல்லாத்துக்கும் இடம் இருக்குது. தங்க ஆபரணங்கள் மட்டும் இல்லை, வைர ஆபரணங்கள் மட்டும் இல்லை, இரும்பில் செஞ்ச ஒரு கலைப்பொருளுக்கும் ஷோகேஸில் இடம் இருக்கணும், இடம் இருக்கும். ஸோ அந்த வகையில் இது வந்து மிகப்பெரிய ஷோகேஸாக இருக்கும் ஆடியன்ஸுக்கு நான் நம்புகிறேன். எஸ்பெஷலி ஷான் ரோல்டோட மியூசிக் கேட்கவே வேணாம். நான் ஒரு அதிர்ஷ்டக்காரன்னு சொல்லலாம். என்னுடைய மூணு படங்கள், <laughs> நான் நடித்த மூணு படங்களில் அவர் இருந்திருக்கேன். அவருடைய மியூசிக்கில் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஜோக்கர், பாட்டில் ராதா, அப்புறம் இப்போ மயிலாடு. ஸோ இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது பிப்ரவரி பதிமூணு. ஸோ ஊடக நண்பர்கள் நீங்கள் இதை பற்றி நிறையா எழுதி இதை வந்து மக்கள் மத்தியில் நல்லபடியாக கொண்டு சேர்க்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.
இங்க வந்திருக்கிற அஹ், இந்த கலை உலக ஆளுமைகள் எல்லாருக்கும் ஒரு வணக்கம் சொல்லிக்கிறேன். ஆஹ் ஏன்னா வந்து எல்லாருமே நம்ம பார்த்து நம்ம ரொம்ப பிரமிச்சு நம்மளை பாதிக்கக்கூடிய படைப்புகளை கொடுத்தவங்க. ஸோ எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். வந்து இந்த படத்தை அஹ், வாழ்த்தியதற்கு. ஆஹ், மயிலாட் படம் வந்து என்னோட கெரியர்ல எனக்கு ரொம்ப முக்கியமான படமா நான் கருதுறேன். ஏன்னா அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. ஆக்சுவலா ஜோக்கர் படம் வந்து முதல் முதல்ல ராஜமுருகன் சார் வந்து என்னோட கிண்டியில ஒரு ஸ்டுடியோ இருந்தது எனக்கு அப்போ. ஆஹ் அந்த ஸ்டுடியோல வந்து ஒரு வாட்டி மீட் பண்ணும்போது சும்மா மீட் பண்ண வரேன் அப்படின்னு சொன்னாரு. நம்ம குக்கு வந்து ரொம்ப சக்சஸா இருந்தது படம். ஆஹ் என்னை மீட் பண்ண வந்தாரு. வந்துட்டு சும்மா வாங்களேன் அப்படியே பேசுவோம் அப்படின்னாரு. சரி ஓகே பேசுவோம். இவரு திடீர்னு மீட் பண்ணுன்றாரு, கொஞ்சம் பிசிறு தட்டுதே அப்படின்னா. அப்புறம் டீ எல்லாம் குடிச்சோம், ஆஹ் கொஞ்ச நேரம் பேசினோம். வழக்கமா ஒரு குக்கு குக்கு படத்துக்கு வந்து ஒர்க் பண்ண வரும்போதே அவரை டிஸ்ட்ராக்ட் தான் பண்ணிட்டு இருப்போம். நானும் பிரதீப்பும் பேசி பேசி அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவோம். ஒரு வாட்டி சந்தோஷ் எங்கேயோ காணாம போயிட்டான். அந்த படம் வேலை முடிக்கிறதுக்காக ஆஸ்திரேலியா போயிருந்தான். அவர் வந்து ஒரு வாட்டி எங்களை பார்க்க வந்தாரு. பிரதீப் வீட்டில் தான் நானும் பிரதீப் உட்காந்து பேசிட்டு இருக்கோம். அவர் வந்தாரு, மீட் பண்ணுமா அப்படின்னு அதே மாதிரி வந்தாரு. திரும்ப அங்க கனெக்ட் பண்ணிடுறேன்.
வந்துட்டு நாங்க ஏதோ பேசுறோம், பிரதீப் பேசுறோம், அவரும் பேசுறாரு. ஆனா எனக்கு ஏதோ ஒண்ணு புரியுது தட் அவர் ஏதோ ஒண்ணு சொல்ல வந்திருக்காரு, ஆனா நான் சொல்ல விடாம ரொம்ப அவரை என்கேஜ் பண்ணிருக்கோம் அப்படின்னு. ஒரு மூணு மணி நேரம் ஆச்சு. அப்புறம் தயங்கி தயங்கி கிளம்பும் போது இந்த பாய்லாம் சொல்லுவோம்ல, அது மாதிரி ஒரு பத்து பாய் முடிஞ்சிச்சு. திரும்பினார் இப்படியே தயங்கிக்கிட்டே, சந்தோஷ் எங்க இருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு கேட்டாரு கடைசியா. சார் இதை முதல்லயே கேட்டிருக்கலாமே சார் அப்படின்னு தோணுச்சு. அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து நம்மளோட பழகும் போது ஒரு சின்ன ஒரு அசௌகரியம் கூட நம்மளால ஃபீல் பண்ண முடியாது. நம்மள எப்பயுமே வந்து ஒரு ரொம்ப ஒரு சமநிலையில அவர் கூட பழகுறவங்களை அவர் வச்சுப்பாரு. ஸோ அதே மாதிரி எனக்கு அந்த போது சொன்னார், இந்த மாதிரி நான் ஒரு ஸ்கிரிப்ட் வச்சிருக்கேன், நீங்க தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. சொல்லி ஜோக்கருடைய ஸ்கிரிப்டை சொன்னாரு. ஸோ அந்த ஸ்கிரிப்டை கேட்டதுக்கு அப்புறமா எனக்கு ஒன்று புரிஞ்சுது. ஏன்னா அது வரைக்கும் ஓகே குக்கு தான் நான் அவர் அவருடைய விஷயமா நான் பார்த்த படைப்பா ஒன்று பார்த்த படம். அதுக்கப்புறம் அவர் ரெப்யூட்டேஷன் தெரிஞ்சது. அவர்கிட்ட அவரை பத்தி பேசும்போது மற்றவங்க அவர்கிட்ட பத்தி சொல்லும் போதெல்லாம் எல்லாம் புரிஞ்சுது. ஆனா அந்த ஜோக்கரோட ஸ்கிரிப்டை படிச்சுட்டு நான் அவருக்கு சொன்னேன்னு நினைக்கிறேன், இந்த படம் தேசிய விருது வாங்கும் சார் அப்படின்னு. ஸோ அதே மாதிரி அந்த படம் தேசிய விருது வாங்கிச்சு. அந்த படத்துல ஜாஸ்மின் ஒரு பாட்டு, அந்த படத்தை நாங்க பாட்டெல்லாம் எப்படி பண்ணோம்னு சொன்னா பயங்கர காமெடியா இருக்கும். ப்ரொடியூசர் பதறி இருப்பார் அப்ப, அவர்கிட்ட அதெல்லாம் சொல்லலை. ட்ரீம் வாரியர் நம்ம எஸ் ஆர் பிரபு சார்கிட்ட ஒரு அட்வென்ச்சரா இருந்தது. என்னன்னா வந்து எல்லா ஆர்ட்டுமே வந்து ஒரு உரையாடல் தான். அது கமர்ஷியல் படமா இருந்தாலும் சரி, ஏன்னா இப்போ ரெண்டா பிரிச்சுட்டாங்க எல்லாத்தையும், பிளாக் அண்ட் ஒயிட்டா இருக்கு. ஆனா எனக்கு வந்து ஒரு கமர்ஷியல் படத்துல கூட அந்த டைரக்டருக்கான ஒரு மொமெண்ட் இருந்தா அது எனக்கு புரியுது, அந்த உரையாடலாம் எனக்கு புரியுது. எல்லாரும் எல்லா நேரத்துலயும் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணிடுறது இல்லை. ஸோ அதனால வந்து இந்த படம் வந்து பொதுவா என்னன்னா இந்த சோசியலா கான்சியஸான படம் அப்படின்னாலே ஓ இவங்க கிளாஸ் எடுப்பாங்க போல இருக்கு அப்படின்றதான் இப்ப பரவாயில்ல அந்த கருத்தா இருக்கு. ஒரு சோசியலி கான்சியஸான சோசியல் விஷயத்தை எஜுகேட் பண்ணி ஒரு படம் என்டர்டெயின் பண்ண முடியும் அப்படின்ற வரிசையில மயிலாடு ஒரு தனித்துவமான முதல் படமா இருக்கும் அப்படின்றதையும் நான் இந்த மேடையில சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம சோசியலா என்கேஜ் பண்ணும்பொழுது நம்ம பிணங்கள் மாதிரி என்கேஜ் பண்றது இல்லையே, மனிதர்களை தானே பண்றோம், உயிரோட்டம் இருக்கிற மனிதர்களை தானே நம்ம அணுகிறோம். ஒரு நல்ல புக்கு நம்ம கையில படைச்சு கிடைச்சதுன்னா அதை படிக்கிற ஒருத்தன் மனுஷன் தானே, உயிரோட்டம் இருக்கிறவன் தானே. ஸோ அதனால வந்து மனிதர்களை வந்து இவங்கெல்லாம் இந்த படம் பார்ப்பாங்க, இவங்கெல்லாம் அந்த படம் பார்ப்பாங்க அப்படின்னு பிரிக்கிறதே வந்து எனக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையா இருக்கு. Especially as a music composer, சினிமேட்டிக்கான ஒரு எஃபெக்ட், இந்த மாதிரி ஒரு பாட்டு லவ் பாட்டு பண்ணும்போது ஆஹ் இந்த மாதிரி ஒரு கட்டாயங்கள் இருக்கிற இந்த உலகத்துல, ஏன்னா இப்போ வந்து ரொம்ப ரெஸ்பான்சிபிளா சமநிலை தவறாம பொறுப்போட பேச வேண்டிய கான்வர்சேஷன்ஸ்லாம் இப்போ ரீல்ல நடக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு உலகத்துல நம்ம வாழறதுனால ஒரு படைப்பாளியா பெரிய பிரச்சனை இருக்கு. ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து நம்ம ஜனங்கள்கிட்ட கொண்டு போகணும், ஒரு நல்ல பாட்டு பண்ணணும், அன்பொல்யூட்டடா இருக்கணும் ஆர்ட், ஒரு கான்வர்சேஷன் வந்து டைரக்டா இருக்கணும். இப்படியெல்லாம் நினைக்கும் பொழுது அதுல சில இது இருக்கு. இன்னும் நம்ம இண்டஸ்ட்ரிக்குள்ளேயே வந்து அதை பத்தின நிறைய இது இருக்கு. எதுக்கு அதெல்லாம் சொல்ல வரேன்னா, மயிலாடு படம் வந்து அவர்கிட்ட நான் எதிர்பார்த்த படம் என்ன அப்படின்னா, ஓகே இதுல ராஜமுருகன் சாரோட நையாண்டி இருக்கும், அவரோட காமெடி ட்ராக் இருக்கும், அந்த பொலிட்டிக்கல் மேட்டர் இருக்கும், இது எல்லாமே இருக்கும்னு நினைச்சா பயங்கர ஒரு கமர்ஷியலான ஒரு ஜனரஞ்சகமான படத்தை நான் பார்த்தேன். முதல் முதல்ல இந்த படத்தை மியூசிக் இல்லாம நான் பார்க்கும்பொழுது, ஓஹோ இவரு அந்த ஏரியாவுக்கு வந்துட்டார் போல இருக்கே அப்படின்னு. இது நிறைய பேருக்கு பயத்தை உண்டுபடுத்து. ஏன்னா இது இந்த படம்லாம் சும்மா பொழுதுபோக்குக்கு தாங்க அப்படின்னு சாக்கு இருக்கு இப்ப சினிமால. பரவாயில்ல, எதுக்கு எதையாவது சீரியஸாலாம் எதுக்கு பேசுறீங்க, எதுக்குங்க ஆழமா பேசுறீங்க, கமர்ஷியலா ஒரு படம் பண்ணுங்க அப்படின்றது எந்த எதுக்கான சாக்கு அப்படின்னா, அறிவாளிகள் இந்த கமர்ஷியல்ன்ற வார்த்தையில இருந்து தள்ளி நிக்கிறதுக்கான, தள்ளி நின்னதுனால உருவான ஒரு சாக்கு அது. அந்த சாக்கை இனிமே சொல்ல முடியாதுன்னு நினைக்கிறேன். கமர்ஷியல் ஏரியாவுக்கு வந்துட்டார் நம்ம ஆளு, இனிமே அதை மாதிரி பேச முடியாது. அறிவாளிகள் மட்டும் இந்த ஜனரஞ்சகம் அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுத்துட்டாங்கன்னா மிகப்பெரிய சூப்பர் பவரா மாறும். I think அதுக்கு ஒரு பெரிய எக்ஸாம்பிள் வந்து நம்ம நண்பர் மாரி செல்வராஜ் அப்படின்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு வாட்டியும் அவருடைய படத்தை பார்க்கும்பொழுது, இந்த விஷுவல் லாங்குவேஜையும் பார்க்கும்பொழுது, அந்த கான்வர்சேஷன் நடக்கும்பொழுது நான் நிறைய பேசியிருக்கேன் அவர்கிட்ட. ஆக்சுவலா வாழை படம் பார்த்துட்டு நான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரம் பேசினேன் அவர்கிட்ட. நேரம் இருக்கான்னு கூட நான் கேட்கல, அந்த கண்ணியம் கூட இல்லாம அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணேன். ஆனா அந்த அதை டிஸ்கஸ் பண்ணது என்னமோ அந்த படத்து அந்த படம் நம்ம கிளாஸ் எடுக்குதுன்ற ஸ்பேஸ்லேயே இல்லை. அந்த உலகத்துக்குள்ள நான் அப்படியே தொலைஞ்சு போனேன். அந்த சின்ன பையனோட அந்த வாழ்க்கைக்குள்ள, அவனோட மனசுக்குள்ள, அவனோட உணர்ச்சிகளுக்குள்ள நான் நீச்சல் அடிச்சுட்டு வந்த ஒரு ரசிகனா அந்த படத்தை பத்தி நான் பேசின ஞாபகம் எனக்கு இருக்கு. ஸோ அதனால இந்த படம் வந்து எல்லாரும் நிறைய ஆழமான விஷயங்கள்லாம் பேசினாங்க. இருந்தாலும் ஆடியன்ஸ்க்கு ஒன்று சொல்லிக்கிறேன், இது ரொம்ப ஒரு என்டர்டெய்னிங்கான எங்கேஜிங்கான படம்ன்றதை நான் இங்க பதிவு பண்ணிக்க கடமைப்பட்டிருக்கேன் ஆஹ் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். அண்ட் இந்த படத்தோட மியூசிக்கை பத்தி குறிப்பா நான் அதுல ஒரு பெரிய பலம் அப்படின்னு சொல்லணும்னா யுகபாரதி சார் தான். அவரோட வரிகள் வந்து எனக்கு ஒரு மருந்து. அதாவது ஃபார்மசியில போய் மாத்திரை வாங்கி போட்டுக்கலாம் தலைவலிக்குதுன்னா, ஆனா வீட்டுல அம்மா வந்தாச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒன்று தடவி விடுவாங்க, அதுல சரியா போயிடுவான். அந்த மாதிரி ஒரு எனக்கு ஒரு ஹீலர் அவர். அவரோட வார்த்தையோட என் இசை பயணிக்கும் போது என் இசை வந்து ஓ இதெல்லாம் நம்ம தான் பண்றோமா, இதெல்லாம் நடக்குதா நம்ம பாட்டுல அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஆற்றல் இருக்கு. என் மேல ரொம்ப அன்பு இருக்கிற ஒரு மனிதர் அவரு. எப்பயுமே எனக்கு நிறைய கிளாரிட்டி கொடுத்துருக்காரு. அதாவது நான் கேட்கிற சில ஆர்வக்கோளாறான சில கேள்விகளுக்கெல்லாம் நிறைய விஷயத்துல பொலிட்டிக்கல் கிளாரிட்டியோ இல்ல வந்து ஒரு மனிதனா என்னுடைய நிலை என்ன அப்படின்னு என்ன நிறைய கான்வர்சேஷன் மூலமா அவர் உணர வச்சிருக்காரு. அவருக்கு என்னுடைய நன்றி. அப்புறம் அந்த படத்தை தயாரித்த அம்பேத்குமார் சார், அவரோட ஃபோன் கான்வர்சேஷனை பத்தி அவர் சொன்னாரு, நானும் கொஞ்சம் சொல்லிடுறேன். ஆஹ் ராஜமுருகன் சாருடைய படைப்பு மேல, படைப்பாளியா அவர் மேல ஒரு எப்படி ஒரு அபிமானம் வச்சிருந்தா, பேர்பட்ட ஒரு அபிமானம் வச்சிருந்தா, சார் எதுவும் யோசிக்காதீங்க சார், நீங்க எதுவுமே யோசிக்காதீங்க, சூப்பரா உங்க பெஸ்ட் ஒர்க் பண்ணுங்க சார், எந்த சப்போர்ட்டா இருந்தாலும் நான் பண்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒரு ஆத்மார்த்தமான ப்ரொடியூசர், அவர் ரொம்ப ஆர்கானிக் பீஸ் அவரு. ஸோ அதனால எனக்கு ரொம்ப அவர் ப்ரொடியூசர் மாதிரியே நான் ஃபீல் பண்ணதில்லை, ஒரு மனிதராக தான் எனக்கு அவர் அப்படிதான் பழகியிருக்காரு. நானும் அவர்கிட்ட அப்படிதான் பழகிருக்கேன்னு நினைக்கிறேன். ஒலிம்பியா மூவிஸ்ல ஒரு ரொம்ப ஸ்பெஷல் படமா, காலத்தை தாண்டி நிற்கக்கூடிய படமா இருக்கும் சார் மயிலாடு அப்படின்னு நான் நம்புறேன். அப்புறம் நிறைய பேர் அண்ணா என்னன்னுலாம் சொல்றீங்க. நம்மளுக்கு வந்து ஒரு எனக்கு ஒரு ரொம்ப நான் அண்ணான்னு சொல்லி பெருமைப்படுற ஒருத்தர் சசிகுமார் சார். ஒரு மனிதராகவும் சரி, ஒரு கலைஞனாகவும் சரி, நிறைய கத்துக்க இருக்க அவர்கிட்ட. அவர் வந்து இந்த ஒரு ஒரு பேஷன்ஸ்னு எடுத்தா அவர் மலை மாதிரி இருக்காரு. அப்படியே எல்லாத்தையும் தாங்கிட்டு உள்வாங்கிட்டு லேர்ன் பண்ணிக்கிட்டு அப்சர்வ் பண்ணிக்கிட்டு, கவனம்னு பார்த்தா அப்படியே காத்து மாதிரி இருக்காரு. எங்க வேணா போறாரு, எப்படி வேணா வராரு, ஃபிளெக்சிபிளா இருக்காரு. ஒரு இத்தனை வருஷம் சினிமால இருந்து இவ்வளவு சாதிச்ச அந்த ஒரு ஏர் துளி கூட இல்லாம ஹம்பிள் ஹம்பிள்னு சொல்லலாம் எல்லார பத்தியும். அவங்களே கூட சொல்லிக்கிறாங்க சில பேர், நான் சும்மா சிம்பிளானவன் அப்படின்லாம் சொல்லிக்கிறாங்க சில பேர். உண்மையிலேயே சிம்பிளான மோஸ்ட் கிரவுண்டடான நியாயமான ஒரு ரொம்ப சிறந்த மனிதர் அப்படின்னா நான் அவரை தான் சொல்லுவேன். என்னோட அண்ணன் சசிகுமார் சார். ஆஹ் இந்த படத்தை அதான் நான் அந்த எசகாதா பாட்டை பத்தி இன்னொரு இன்டர்வியூல சொல்லியிருந்தேன். ஒரு எல்லா படத்தையும் பாட்டு பண்றோம், தேன் சுடுறேன்னு ஒரு பாட்டு பண்றோம், எழுத கதைன்ற பாட்டு பண்றோம். ஆனா ஒரு ஒரு நிஜமாவே ஒரு கேரக்டர் தான் ஒரு பாட்டை வாங்க முடியும் நம்ம கிட்ட இருந்து. ஒரு டைரக்டர் சொல்லலாம் நல்லா பாட்டு போடு அப்படின்னு, நம்ம அறிவு போடணும்ல. ஆனா ஒரு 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 இமேஜை பார்க்கும்பொழுதோ ஒருத்தர் முகத்தை பார்க்கும்போது ஒரு பாதிப்பு ஏற்படும். எனக்கு வந்து முகைமழை பாட்டுலையுமே நான் அதை உணர்ந்தேன். ஒரு மாதிரி ஒரு ஹீலிங்கான ஒரு ஒரு கேரக்டர். அதாவது ஒரு ஒருத்தர் நல்லவர்னு நம்ம பார்த்தா நம்ப முடியணும்ல. சார் நான் ரொம்ப நல்லா சார் அப்படின்னு ஒருத்தர் சொன்னா நம் நமக்கே ஒரு மாதிரி என்னடா இவன் ஏன் இப்படி பேசுறான், சைக்கோவா இருப்பானோ அப்படிலாம் யோசிப்பான். ஆனா வந்து அவர் அவரை பத்தி எப்பயுமே எங்கெல்லாம் அவருக்கு ஏற்றம் இருக்க முடியுமோ அங்க அவர் ஏறவே மாட்டார். இன்னொருத்தனை ஏத்தி தான் விடுவார் எப்பயுமே. அவருக்கு சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அவ்வளவு டூரிஸ்ட் ஃபேமிலியோட இசையை பத்தி அவ்வளவு நேரம் கிட்ட பேசிட்டு இருந்தாரு. பட் எனக்கு தெரியும் அவர் அந்த படத்துக்கு பெரிய பலம்னு. அதே மாதிரி மயிலாட் படத்துடைய மிகப்பெரிய ஒரு பலம் எங்க சைட்ல வந்து ஒரு ஒரு ஆயிரம் யானைகள் நிக்கிற மாதிரி நான் ஒரு ஒரு ஃபீல் பண்றேன் சசி சாரோட பிரசன்ஸை. இந்த மாதிரி படத்தெல்லாம் யாராவது எழுதுனீங்கன்னா தயவு செய்து அவர்கிட்ட மட்டும்தான் போங்க, அவர் மட்டும் தான் பண்ண முடியும். வேற யார்ட்டையா பண்ண பண்ணவும் முடியாது, அவங்களும் விரும்ப மாட்டாங்க. அதனால நல்ல படங்கள், நல்ல கதாபாத்திரங்கள், ஒரு மேஸ்குலைனான ஒரு ஒரு கேரக்டர்ஸ், ஒரு வாழ்க்கையை முழுசா பார்த்த ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கிற அந்த மனிதனுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து சினிமால ரொம்ப மிஸ் ஆகுது. நம்ம கல்ட்டு கல்ட்டுன்னு சொல்ற எல்லாருமே வளர்ந்த மனிதர்களோட இதுதான். டீனேஜ் பருவம்ன்றது மட்டுமே சினிமாவோட மையம் கிடையாது. ஸோ அதனால வந்து சசி சார் அந்த ஒரு இடத்த வந்து ரொம்ப ஹோல்ட் பண்றாருன்னு நினைக்கிறேன். நிறைய படைப்பாளிகளுக்கு ஒரு பெரிய ஒரு ஹோப்பா இருக்காரு. ஸோ ரொம்ப நன்றி சார். திரும்ப இந்த படம் நம்மளுக்கு ஒரு வெற்றி படம் படமா இருக்குன்றது அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கண்டிப்பா அது ஒரு ஒரு வாரத்துல நடந்துரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். So Guru Somasundaram sir again ஜோக்கர்ல வந்து ஒரு சீன் இருக்கு. அவர் ஒய்ஃப் கிட்ட போயிட்டு அவர் முதல்ல ஹாஃப் எப்படி இருக்கும்னா, என்னடா மென்டல் மாதிரி இருக்கா அந்த ஆள் அப்படின்னு. திடீர்னு ஒய்ஃப்ட்ட பேசும்பொழுது அப்படியே ஃபிளிப் ஆவாரு. அதாவது எனக்கு ஞாபகம் இருக்கு, இதே பிரசாத் ஸ்டுடியோல நான் சொன்னேன் வந்து ஒரு அவர் ஒரு பெரிய ஸ்டாருங்க, அவர் ஒரு பெரிய ஒரு வெட்டரன் வெட்டரன் ஆக்டர். அதாவது வந்து ஒருத்தர் வந்து இவர் இல்லைன்னா இனிமே என்ன பண்றது அப்படின்ற கேள்வி வரும்ல, அந்த இடத்துல தான் அவர் இருக்காருன்னு நினைக்கிறேன். அப்பேற்பட்ட ஒரு மேலேபிளான ஒரு ஆக்டர், அவ்வளோ இன்ஸ்பைரிங். அவர் முகத்தை பார்த்தாலே மியூசிக் வரும். செல்லம்மா பாட்டுலாம் அவரோட எக்ஸ்பிரஷன் பார்த்தோன்னே வந்துருச்சு அப்படியே டியூனு. அந்த மாதிரி ஒரு நடிகர், நான் ரொம்ப வியக்கிற ஒரு ஒரு ஆர்டிஸ்ட். பாட்டில் ராதாவும் அவருக்காக பண்ணியிருந்தேன். அண்ட் கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். நான் அதான் மியூசிக் பற்றி எதுவுமே பேசலன்னு நினைக்கிறேன். பட் நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டேன்னு நான் எல்லாரும் பேசுறதை பார்த்து எனக்கும் ஓ சைத்ரா பற்றி சொல் சொல்லாமல் இருக்க முடியாது. நான் வந்து இந்த படம் முதல் பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனது அவங்கள பார்த்து தான். ஏன்னா எனக்கு தெரியும் அவங்க ஆல்ரெடி பண்ண படங்கள் பார்த்துருக்கேன். பட் இந்த ஒரு கோவில்பட்டி பொண்ணா வந்து என்னால் இமேஜின் பண்ண முடியல உண்மையிலேயே. சரி ஓகே ஏதாவது பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ரொம்ப நான் இம்ப்ரெஸ் ஆனேன். I think you are just mad. ஏன்னா ஒரு ஒரு கலைஞனா இருக்கிறதுக்கு கொஞ்சம் பைத்தியம் பிடிக்கணும் கண்டிப்பா. ஒரு எக்ஸென்ட்ரிக் அப்படின்னு ஒரு ஜோனுக்கு போனாதான் வந்து நம்ம ரொம்ப அந்த பொசஸ்டா ஒரு ஆர்டிஸ்டா இருக்க முடியும். அந்த கேரக்டரை உள்வாங்க அந்த மோல்டால ரொம்ப பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னு என்னால் சொல்ல முடிஞ்சிச்சு. ஸோ எனிவே My Lord படம் வந்து கண்டிப்பா வெறும் சோசியல் எஜுகேஷன் படம்லாம் சத்தியமா கிடையாது. ரொம்ப எங்கேஜிங்கான ஒரு மனிதனோட ஒரு சின்ன பிரச்சனை சார்ந்த படம். அந்த படம் சில கேள்விகளை எழுப்பும் கண்டிப்பா. ஆனா ரொம்ப அழுத்தமான பதில்களையும் சொல்ல போகுது அந்த படம். ரொம்ப ஒரு மனிதத்தை பத்தி. ஏன்னா நமக்கும் ஏன்னா மிருகங்கள் கூட கூட்டமா இருக்கும். ஆனா ஒரு தனி மனிதனோட ஆற்றல், ஒரு தனி மனிதனோட ஒரு பவர், அவன் மனிதனா எடுக்கிற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூ எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னு பேச போற படம். இதை உங்க குழந்தைங்களுக்கும் காட்டுங்க. இந்த படம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான, நம்ம தமிழ் சினிமா ஆடியன்ஸ் மிஸ் பண்ணிடக்கூடாது. தமிழ் உணர்ச்சி இருக்கிற படம். தமிழ் உணர்வு, அதாவது நம்ம தமிழ் உணர்ச்சியை கடத்தக்கூடிய ஒரு படமா தான் நான் இதை பாக்குறேன். இந்த படத்தோட மியூசிக் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பாட்டு தான் ரிலீஸ் ஆயிருக்கு. என்டையர் ஆல்பம், இதோட ஸ்கோர், இதுல உழைச்ச அத்தனை மியூசிஷியன்ஸ்க்கும், ஆஹ் இன்னும் ரெண்டு பாடல்கள் எழுதிய ராஜமுருகன் சாருக்கும், அவரும் ரெண்டு பாட்டு எழுதியிருக்காரு, ரொம்ப ஸ்பெஷலான ரெண்டு பாடல்கள். இங்க மீனாட்சி இளையராஜா வந்திருக்காங்க. இந்த படத்துல ஒரு கிளைமேக்ஸ் பாட்டு பாடியிருக்காங்க, ரொம்ப பேசப்படும் நினைக்கிறேன் அந்த பாட்டு. ஆஹ் மற்ற இசைக்கலைஞர்கள், தொழில்நுட்பமா இந்த படத்துக்கு மிக்ஸ் பண்ண அஸ்வின் ஜார்ஜான் என்னோட அசிஸ்டன்ட் அவர், எல்லாருக்கும் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த படம் கண்டிப்பா ஒரு ட்ரீட்டா இருக்கும். ஆஹ் கண்டிப்பா தியேட்டர்ல போய் ஃபெப் தேர்ட்டீன்த் பாருங்க. இந்த படத்துக்கு உங்க சப்போர்ட், நீங்க சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் கேட்கல, உங்க சப்போர்ட் தேவை இந்த படத்துக்குன்னு சொல்லி உரையை முடிச்சுக்கிறேன். வணக்கம்.
My Lord வந்து ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் இந்த படம். ஆஹ் ராஜமுருகன் அவர்களுடைய முதல் படம் குக்குலேருந்து திங்க் மியூசிக் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். இந்த படம் வந்து ஆல்மோஸ்ட் நான் வந்து த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் பார்த்துட்டேன். ஆஹ் எத்தனை முறை பார்த்தாலும் முதல் தடவை பார்க்கும்போது இருந்த அந்த ஒரு எமோஷன், சிரிப்பாக இருக்கட்டும், எமோட்டாகி அழுகிற இடமா இருக்கட்டும், ஆஹ் ஒவ்வொரு முறையும் வந்து புதுசாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடச்சிது. ரொம்ப ஆஹ் ரொம்ப ரசித்து இந்த படத்தை பார்த்தேன். ஆஹ் அம்பேத் சாருடைய தொடர்ந்து எல்லா படங்களும் திங்க் மியூசிக் வந்து கொலாபரேட் ஆகிட்டு இருக்கோம். அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம் சார். ஒலிம்பியாவில் வந்து ரொம்ப ஒரு வெரி பேஷனட் ப்ரொடியூசர், பார்த்து ரொம்ப செலக்டிவாக கதை கதைகளை கேட்டு இந்த மாதிரி படங்களை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஆஹ் அடுத்து Sean Roldan, is so special for Think Music. அவருடைய முதல் படம் முண்டாசுப்பட்டி, வாய்மூடி பேசுவோம், சதுரங்க வேட்டையிலிருந்து தொடர்ந்து அஹ், ஏறக்குறைய அவருடைய மோ மோஸ்ட் ஆஃப் the hits வந்து நம்ம கொலாபரேட் ஆயிட்டு இருக்கோம். அந்த வகையில் ரொம்ப சந்தோஷம். மயிலாட்ல வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து பாடல்களும் வந்து ரொம்ப ஃபேவரட். பாடலாசிரியர் யுகபாரதி சார் அவருடைய வரிகளில் எல்லா பாடல்களுமே இந்த அஹ், படத்துல வந்து பார்த்தீங்கன்னா பட்டி தொட்டி ஃபுல்லாக வந்து ஹிட் ஆகும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்புறம் சசிகுமார் சார் அண்ட் சைத்ரா, அஹ், குரு சார், உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து சான்ஸே இல்லை. எத்தனை முறை பார்த்தாலும் வந்து இந்த படத்தை, அதான் ஏறக்குறைய ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரசித்து ரசித்து பார்த்தேன். ஸோ ஹாப்பி. இந்த படம் வந்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஆகிற ஆகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.